ஒருவன் இன்னொருவன் ஆசிரமத்துக்கு போய் திருடி விட்டான். அந்த இன்னொருவன் இவனை பார்த்து, நீ திருடலாமா, இது பாவம் இல்லையா என்று கேட்டான். உடனே அந்த திருடவன் நேர நீதிபதிகிட்ட ஓடி வந்தான். ஐயா நீதிபதி அவர்களே, நான் திருடி விட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கள்னு கேட்டான். என்ன இது ஆச்சரியமா இருக்கா, இப்படியும் நடக்குமா என்று நினைக்கிறீர்களா? ஒரு காலத்தில் இந்த பாரத தேசத்தில் இப்படியும் நடந்தது என்கிறார் வேதவியாசர். ஒரு சமயம் சங்க லிமித் என்று அண்ணன் தம்பிகள் இருந்தார்கள். இருவரும் மகா தபஸ்விகள். இருவரும் தனித்தனியே ஆசிரமம் அமைத்து கொண்டு வாழ்ந்து வந்தார்கள். இருவருடைய ஆசிரமங்களிலும் நிறைய பழமரங்கள் இருந்தன. ஒரு நாள் தம்பி அண்ணனை பார்க்க வந்தார். அண்ணன் வெளியே போயிருந்தார். தம்பிக்கு அகோர பசி. அந்த ஆசிரமத்தில் உள்ள மரங்களிலிருந்து பழங்களை பறித்து தம்பி சாப்பிட்டு கொண்டிருந்தார். அண்ணன் வந்து விட்டார். தம்பியை பார்த்து, என்ன தம்பி, என் அனுமதி இல்லாமல் என் ஆசிரமங்களில் உள்ள பழங்களை சாப்பிடுகிறாயே, இது திருட்டு குற்றம் இல்லையா? நீ போய் இதற்குரிய தண்டனை பெற்று கொண்டு வா, ராஜாட்ட போ அப்படின்னு. உடனே அந்த தம்பி ராஜாட்ட ஓடி போனார். ராஜா, நான் என் அண்ணன் அனுமதி இல்லாமல் என் அண்ணன் ஆசிரமத்தில் உள்ள பழங்களை சாப்பிட்டு விட்டேன், இது திருட்டு குற்றம், இதற்குரிய தண்டனை கொடுங்கள்னு தம்பி கேட்டார். ராஜா சொன்னார், ஐயா, நீங்கள் செய்த குற்றத்தை நீங்களே ஒப்புக்கொண்டுள்ளீர்கள், அதனால் இதுக்கு தண்டனை வேண்டான்னார். இல்லை ராஜா, நான் திருடிட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கன்னு தம்பி சொன்னார். ஐயா, எனக்கு எந்த அளவுக்கு தண்டனை கொடுக்க உரிமை உள்ளதோ அந்த அளவுக்கு மன்னிக்கவும் உரிமை உள்ளது, ஆகவே நான் உங்களை மன்னித்து விடுகிறேன், உங்களுக்கு தண்டனை கிடையாது என்று ராஜா சொன்னார். இல்லை ராஜா, நான் திருடிட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கன்னு அந்த தம்பி பிடிவாதம் பிடித்தார். ராஜாவுக்கு வேற வழியே இல்லை. சரி, தண்டனை கொடுக்கிறேன்னார். தண்டனை நிறைவேற்ற சொன்னார். அந்த தண்டனையின்படி அந்த தம்பியின் இரு கைகளும் வெட்டப்பட்டன. அந்த வெட்டப்பட்ட கைகளுடன் அண்ணன்கிட்ட ஓடி வந்தார் தம்பி. அண்ணன்ட்ட கைகளை காண்பித்தார். உடனே அண்ணன், தம்பி நீ போய் பக்கத்தில் இருக்கிற நதியில் ஸ்நானம் பண்ணிட்டு வான்னார். தம்பி போய் ஸ்நானம் பண்ணார். கைகள் முளைத்தன. அண்ணன்ட்ட ஓடி வந்தார். தம்பி, இது எனது தவ வலிமையால் நடந்ததுன்னு அண்ணன் சொன்னார். தம்பி கேட்டார், என்ன அண்ணா, உங்களுக்கு இவ்வளவு தவ வலிமை இருந்தால் நீங்களே தண்டனை கொடுத்திருக்கலாமே என்று. இல்லை தம்பி, எனக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய உரிமை கிடையாது, அது ராஜாவுக்கு மட்டும்தான் உண்டுன்னு அண்ணன் சொன்னார். இந்த கதையில் பாருங்க, ஒருவர் தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு ராஜாவிடம் அதற்குரிய தண்டனை பெறுகிறார். இது இந்த பாரத தேசத்தில் மட்டும்தாங்க நடக்கும். அதற்கு காரணம் நமது கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம்.